Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNUSRB police மற்றும் எஸ்ஐ எக்ஸாமிற்கான ஜிகேக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் 11 தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்ட வீடியோலாம் பார்க்கலாம். நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட் இருக்குது. அப்படி இல்லாட்டி நம்ம சேனலில் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துங்க. இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ நீங்கள் வந்து தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் வீடியோஸ் வேணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, நம்மளோட பெஸ்ட் எஃபோர்ட் TNPSC academy அப்படிங்கிற யூடியூப் சேனல் வந்து தமிழ் எக்ஸாமிற்கான மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸ் வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக போட்டுட்ருக்கோம். நீங்கள் வந்து பார்க்காதவங்க அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க இப்போ நம்ம கொஸ்டின்குள்ளே போகலாம். செர்சா சூரி அறிமுகப்படுத்தப்பட்ட டேஷ் நாணயம் ருபியா என்று அழைக்கப்பட்டது. இதோட ஆன்சர் பாருங்கள், வெள்ளி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். செர்சா சூரி அறிமுகப்படுத்தப்பட்ட வெள்ளி நாணயம் தான் வந்து ருபியா என்று அழைக்கப்பட்டது, சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த செர்சா சூரி அறிமுகப்படுத்தப்பட்ட வெள்ளி நாணயமோட பேர் தான் ருபியா அப்படின்னு அழைக்கப்பட்டு சொல்லிங்க பார்த்தீங்களா? இந்த ருபியா இதோட வச்சு தான் வந்து நம்மளோட நாட்டோட மதிப்பு, அதாவது பணத்தோட மதிப்பு ரூபாய் அப்படிங்கிற பேரும் வந்து வந்துச்சு, சரிங்களா? இதை வந்து உதயகுமார் அப்படிங்கிறதான் வந்து கொண்டு வந்திருப்பார். எப்போன்னா 2010. இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நம்மளோட டாலர் சிம்பிள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து நம்மளோட டாலர் சிம்பிள், சரிங்களா? இப்படி இருக்கும். இதான் வந்து டாலர் சிம்பிள். இதை கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உதயகுமார். எப்போனா 2010 செர்சா சூரி அறிமுகப்படுத்தப்பட்ட வெள்ளி நாணயம் தான் வந்து ருபியா என்று அழைக்கப்பட்டது, சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின் தான் அந்த கொஷின். அடுத்த கொஷின் பாருங்கள், நமது உடலில் எத்தனை வகையான இரத்த குழாய்கள் உள்ளன? ஒரு ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, 3. நமது உடலில் 3 வகையான இரத்த குழாய்கள் உள்ளன. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கீழ்கண்ட திரவங்களில் எது அதிக பாகுநிலை உடையது? கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து அதிக பாகுநிலை உடைய திரவம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் கிரீஸ், ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். உலக மலேரியா தினம் கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது உலக மலேரியா தினம் எப்போ அப்படின்னு கேட்குறாங்க. Answer April 25, option B தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தடுப்பூசியிடுதல் நிகழ்வை அறிமுகப்படுத்தியவர். இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். தடுப்பூசியிடுதல் நிகழ்வு வந்து அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா எட்வர்ட் ஜென்னர், ஆப்ஷன் பி தான் கரெக்ட்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இரத்த உறைவு மற்றும் இரத்த சுழற்சி சீர்குலைவுகள், இதயத்தின் செயல்பாடு ஆகியவற்றை கண்டறிய பயன்படும் கதிரியக்க ஐசோடோப் எது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து இந்த கொஸ்டின் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம். ஒரு ஆன்சர் பாருங்கள். சோடியம் 24, ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். இரத்த உறைவு, இரத்த சுழற்சி சீர்குலைவுகள், இதயத்தின் செயல்பாடு ஆகியவற்றை கண்டறிய பயன்படும் கதிரியக்க ஐசோடோப் எதுன்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க ஆப்ஷனில் கரெக்டானது சோடியம் 24. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது Na24. அடுத்த விஷயம் பாருங்கள். அனைத்து வகை மேகங்களும் காணப்படும் அடுக்கு எது? கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து அனைத்து வகையான மேகங்களும் காணப்படும் அடுக்கு எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் கீழ் அடுக்கு, அதாவது ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அனைத்து வகையான மேகங்களும் காணப்படும் அடுக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா கீழடுக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பழைய வண்டல் படிவுகளால் உருவான சமவெளி. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பழைய வண்டல் படிவுகளால் உருவான சமவெளி எதுன்னு பார்த்தீங்கன்னா பாங்கர், ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தமிழ்நாட்டின் மாநில பறவை. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்ட், சாரி டி தான் கரெக்டு. மரகத புறா. தமிழ்நாட்டின் மாநில பறவை எதுன்னு பார்த்தீங்கன்னா மரகத புறா. இந்த தமிழ்நாட்டோட சின்னங்கள்லாம் பார்த்துடலாம் வாங்க. இதெல்லாம் வந்து எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின் தான். சரிங்களா? தமிழ்நாட்டின் சின்னங்கள், அதாவது மாநில பறவை எதுன்னு பார்த்தீங்கன்னா மரகத புறா. பறவை எதுனா மரகத புறா. மாநில மலர் அப்படிங்கிறது வந்து செங்காந்தல். இதோட இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா குளோரோயோசா லில்லி. சரிங்களா? குளோரியோசா லில்லி அப்படின்னு தான் வந்து செங்காந்தல். இப்படியோட கொஸ்டினில் கேட்கலாம். மாநில மலர் அப்படின்னு கொடுத்துட்டு ஆப்ஷனில் இதை வச்சிடலாம். சரிங்களா? குளோரியோசா லில்லி. மாநில மரம் எதுனா பனைமரம். மாநில பட்டாம்பூச்சி பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மாநில பட்டாம்பூச்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் யோமன். மாநில பட்டாம்பூச்சி எதுனா தமிழ் யோமன். மாநில பழம் அப்படின்னா மாம்பழம். சாரி, தேசிய பழம் தான் வந்து மாம்பழம். சரிங்களா? தேசிய பழம் தான் மாம்பழம். இந்த மாம்பழம் வந்து தேசிய பழமாக எப்போ அறிவிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1950. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை பற்றி நம்ம வந்து டீட்டெயில் அப்புறம் பார்க்கலாம். இப்போ மாநில பழம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பலாப்பழம். மாநில விளையாட்டு எதுனா கபடி. மாநில விலங்குனா நீலகிரி வரையாடு. மாநில விலங்கு பாருங்கள், நீலகிரி வரையாடு. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுங்க. எக்ஸாமில் அடிக்கடி இதுலேருந்து கொஸ்டின் கேட்பாங்க.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உழவன் செயலி என்ற கைபேசி பயன்பாட்டு செயலியை அறிமுகப்படுத்திய மாநிலம். இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உழவன் செயலி என்ற கைபேசி பயன்பாட்டு செயலியை அறிமுகப்படுத்திய மாநிலம் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் தமிழ்நாடு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவற்றில் பிளாஸ்மா என்ற திரவத்தில் உள்ளது எது? அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து பிளாஸ்மா என்ற திரவத்தில் உள்ளது எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் இவை அனைத்தும். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. இவை அனைத்தும். அதாவது பிளாஸ்மா என்ற திரவத்தில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரத்த சிவப்பணுக்கள், இரத்த வெள்ளை அணுக்கள், இரத்த தட்டுக்கள், இது எல்லாமே வந்து பிளாஸ்மா என்ற திரவத்தில் உள்ளது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பிரயோபில்லம் என்பது எவ்வகை வாழிட தாவரம்? அதாவது பிரயோபில்லம் என்பது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த இடத்துல வாழக்கூடிய தாவரம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாலைவன வாழிடம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பிரயோபில்லம் என்பது பாலைவன வாழிடம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. மனித எடையில் எத்தனை சதவீதம் கார்பனால் ஆனது? மனித எடையில் எத்தனை சதவீதம் கார்பனால் ஆனது? ஆன்சர் 18%. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். மனித எடையில் 18% வந்து கார்பனால் ஆனது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டினை. மூத்த குடிமக்களுக்கான சட்டம் டேசாம் ஆண்டில் சட்டமாக இயற்றப்பட்டது. மூத்த குடிமக்களுக்கான சட்டம் வந்து எந்த ஆண்டு சட்டமாக இயற்றப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, 2007. மூத்த குடிமக்களுக்கான சட்டம் வந்து 2007ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வீட்டில் வயதானவங்க இருந்தாங்கன்னா அவங்கள வந்து வயசான காலத்தை வந்து பார்த்துக்கணும், அதாவது அவங்களோட பிள்ளைகள் வந்து கண்டிப்பாக வந்து அவங்கள பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்டம் கொண்டு வந்து தான் வந்து இந்த மூத்த குடிமக்களுக்கான சட்டம். இது எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 2007ஆம் ஆண்டு. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அரசு என்னும் பதம் பழைய டேஷ் வார்த்தையான கவர்னர் என்பதிலிருந்து பெறப்பட்டது. அதாவது அரசு என்னும் பதம் பழைய எந்த மொழி வார்த்தையான கவர்னர் என்பதில் பெறப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்ட், பிரெஞ்சு. அரசு என்னும் பதம் பழைய பிரெஞ்சு வார்த்தையான கவர்னர் என்பதிலிருந்து பெறப்பட்டது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுங்க இதுவும்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தீபகற்ப பீடபூமியின் உயரமான சிகரம். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது வந்து தீபகற்ப பீடபூமியின் உயரமான சிகரம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆனைமுடி சிகரம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். தீபகற்ப பீடபூமியின் உயரமான சிகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆனைமுடி சிகரம். அடுத்த கொஸ்டின், லோக்சபா என்பது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து லோக்சபா என்பது எதுன்னு கேட்குறாங்க. அதாவது லோக்சபாவோட வேறு பேர் அப்படியோட எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் கீழவை மக்களவை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. லோக்சபா என்பது வந்து கீழவை அல்லது மக்களவை அப்படின்னு அழைப்பாங்க லோக்சபாவை. இந்த லோக்சபாவில் பார்த்தீங்கன்னா அதாவது மக்களவையின் அமைப்பு பாருங்கள், அதிகபட்ச வலிமை 552 பேர் இருக்கணும். சரிங்களா? இதில் வந்து 530 பேர் வந்து மாநிலங்கள்லேருந்து தேர்ந்தெடுப்பாங்க. 20 பேர் வந்து யூனியன் பிரதேசத்துலேருந்தும், 2 பேர் அதாவது ஆங்கிலோ இந்தியர்கள்லேருந்து 2 பேர் வந்து ஜனாதிபதி வந்து குடியரசுத் தலைவர் வந்து பரிந்துரைப்பார். சரிங்களா? அதை பாருங்கள், மக்களவையின் அமைப்பு பிரிவு வந்து 81இல் விவரிக்கப்பட்டுள்ளது. அதாவது மக்களவையோட அமைப்பை பற்றி ஆர்டிக்கல் 81இல் வந்து கூறப்பட்டிருக்கு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாருங்கள், என்ன ஆர்டிகல் கேட்பாங்க, மக்களவையோட அமைப்பு வந்து எந்த ஆர்டிக்கலில் கூறப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து ஆர்டிக்கல் 81. அடுத்து பாருங்கள், 18வது மக்களவை வந்து 2024 நடைபெற்றது. அதில் வந்து எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 543. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து இந்த ஆங்கிலோ இந்தியரில் வந்து 2 பேர் வந்து குடியரசுத் தலைவர் நியமிப்பார் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, அது வந்து இப்போ அது வந்து நடைமுறையில் இல்லை. இப்போ வந்து அதை நீக்கிட்டாங்க. அது எப்போ நீக்கினாங்க, எந்த ஆண்டு நீக்கினாங்க, எந்த சட்டத்தில் நீக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டம் 104வது திருத்தப்படி, அதாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 104வது திருத்தப்படி 2019ஆம் ஆண்டு ஆங்கிலோ இந்திய சமூகத்தினருக்கு மக்கள் சபையில் நியமனம் மூலம் சிறப்பு பிரதிநிதித்துவம் வழங்குவது மேலும் நீட்டிக்கப்படவில்லை. சரிங்களா? அதாவது நிப்பாட்டிட்டாங்க. இப்போ ஆங்கிலோ இந்தியர் மூலம் வந்து குடியரசுத் தலைவர் வந்து ஆங்கிலோ இந்தியர் அப்படிங்கிறது 2 பேர் நியமிப்பாங்க. அதை வந்து எப்போ நிறுத்தப்பட்டது அப்படின்னா 104வது சட்ட திருத்தப்படி 2019ஆம் ஆண்டு நிறுத்தப்பட்டது. அடுத்து பாருங்கள், மக்களவைக்கான தேர்தல் வந்து ஒவ்வொரு 5 வருடங்களுக்கும் நடைபெறும். மக்களவைக்கான தேர்தல் வந்து எத்தனை வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறும். இது வந்து நேரடி தேர்தல் தான், அதாவது மறைமுக தேர்தல் கிடையாது, நேரடி தேர்தல். மக்களாகிய நம்மளை வந்து நேரடியாக வந்து தேர்ந்தெடுக்கிறோம் மக்களவை தேர்தல்கள். சரிங்களா?
அடுத்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். முதல் மக்களவைத் தேர்தல் எப்போ நடைபெற்றது அப்படின்னு கேட்பாங்க. இந்த கொஸ்டின் வந்து நிறைய தடவை எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. முதல் மக்களவைத் தேர்தல் வந்து எப்போ நடைபெற்றுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1952 தான் வந்து முதல் மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் வந்து எத்தனை பேர், அதாவது எத்தனை இடங்கள் அப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 489 இடங்கள் இருந்தன. முதல் மக்களவைத் தேர்தல் வந்து 1952 நடைபெற்றது. அதில் வந்து எத்தனை இடங்கள் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 489 இடங்கள். இதில் வந்து காங்கிரஸ் வந்து எத்தனை இடங்களை கைப்பற்றியது, அதாவது வென்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 489 இடங்களில் வந்து 364 இடங்களை வந்து காங்கிரஸ் வென்றது. சரிங்களா? காங்கிரஸ் வென்று ஆட்சி அமைச்சது. அதில் வந்து முதல் பிரதமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு தான். இந்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துங்க. அதாவது முதல் மக்களவைத் தேர்தல் நடைபெற்ற ஆண்டு எப்போன்னா 1952. அதில் வந்து காங்கிரஸ் தான் வந்து வெற்றி பெற்றது. அதாவது மொத்தம் 489 இடங்களில் 364 இடங்களில் வந்து வெற்றி பெற்றது. வெற்றி பெற்று தான் வந்து ஜவஹர்லால் நேரு தான் வந்து முதல் பிரதமரானார். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுங்க. அடுத்து பாருங்கள், அதே மக்களவைத் தேர்தலை பற்றி 1952ஆம் ஆண்டில் தான் வந்து முதல் மக்களவைத் தேர்தல் நடைபெற்றுச்சு அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா. அதில் வந்து பெண்கள் எத்தனை பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 பேர். இந்த கூட எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? முதல் மக்களவைத் தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண்கள் எத்தனை பேர் அப்படின்னா 22 பெண்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். முதலாவது மக்களவை சபாநாயகர் யாருன்னு இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். ஃபஸ்ட்டு மக்களவை சபாநாயகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கணேஷ் வாசுதேவ் மாவலங்கர். இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின். அவரோட டைம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 1952லேருந்து 56 வரைக்கும் வந்து இவர் தான் இருந்தார். சரிங்களா? தார் பாலைவனம் உலகளவில் எத்தனையாவது மிகப்பெரிய பாலைவனம்? ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, 17வது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தமிழ்நாடு புதிய பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வந்த ஆண்டு. இந்த கொஸ்டின் எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். ஒரு ஆன்சர் பாருங்கள், 1994. தமிழ்நாடு புதிய பஞ்சாயத்து சட்டம் கொண்டு வந்த ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1994. தனிநபர் வருமானத்தின் கணக்கீடுகள் சர்வதேச அளவில் ஒப்பிட டேஷில் மட்டுமே கணக்கிடப்படுகிறது. ஆன்சர் அமெரிக்க டாலர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். தனிநபர் வருமானத்தின் கணக்கீடுகள் வந்து சர்வதேச அளவில் ஒப்பிட அமெரிக்க டாலரில் மட்டுமே கணக்கிடப்படுகிறது.
அடுத்த கொஷின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ராக்கெட் ஏவுதலில் பயன்படும் விதி. இந்த கொஷின் வந்து எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின் தான். ராக்கெட் ஏவுதலில் பயன்படும் விதி. ஆன்சர் டி தான் கரெக்டு, பி அண்ட் சி. அதாவது நியூட்டனின் மூன்றாம் விதி, நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி. இது ரெண்டும் தான் வந்து ராக்கெட் ஏவுதலில் பயன்படும் விதிகள். சரிங்களா? நியூட்டனின் மூன்றாம் விதி மற்றும் நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பல கிராமங்களை கொண்ட தொகுப்பின் தலைவர். இந்த கொஸ்டின் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா விசயபதி. பல கிராமங்களை கொண்ட தொகுப்பின் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விசயபதி. அடுத்த கொஸ்டின், இனக்குழு மன்றங்களில் பழமையானது. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது வந்து இனக்குழு மன்றங்களில் பழமையானது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் விதாதா. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். பழமையான இனக்குழு மன்றம் எதுன்னு பார்த்தீங்கன்னா விதாதா. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்தியாவின் அறிவு மற்றும் ஆன்மீக வளர்ச்சியின் அடையாள சின்னமாக விளங்கிய காலம். ஆன்சர் கிமு 6ஆம் நூற்றாண்டு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். இந்தியாவின் அறிவு மற்றும் ஆன்மீக வளர்ச்சியின் அடையாள சின்னமாக விளங்கிய காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிமு 6ஆம் நூற்றாண்டு. அடுத்த கொஸ்டின், சமணம் எத்தனை தீர்த்தங்கரர்களை மையமாக கொண்டது? இந்த கொஸ்டின் எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின் தான், அடிக்கடி கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டின். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 24. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சமணம் 24 தீர்த்தங்கரர்களை மையமாக கொண்டது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இரத்த வகைகளை கண்டறிந்தவர் யார்? இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். இரத்த வகைகளை கண்டறிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதோட ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, காரல் லான்ஸ்டீனர். இரத்த வகைகளை கண்டறிந்த யாருன்னு பார்த்தீங்கன்னா காரல் லான்ஸ்டீனர் என்பது தான் வந்து இரத்த வகைகளை கண்டறிந்தவர். சரிங்களா? அது வந்து அதாவது எந்தெந்த இரத்த வகைகளை கண்டறிந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ, பி மற்றும் ஓ இரத்த வகைகளை கண்டறிந்தவர் யாருன்னா காரல் லான்ஸ்டீனர் தான் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. ஏ, பி மற்றும் ஓ இரத்த வகை எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1900ல் கண்டுபிடிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.